ஷியாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள்ட்ட மிக பிரதானமான கொள்கை இமாமியத். முதலாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசன், அப்புறம் ஹுசைன். அப்ப எத்தனை பேர்? 3 பேர். அதுக்கு பின்னால ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அலி, அதாவது ஜைனுல் ஆபிதீன் சொல்லுவோமே, ஜைனுல் ஆபிதீன். இப்படி அதாவது அப்புறம் முஹம்மது, அப்புறம் ஜாஃபர், அப்படி என்ன செய்யும், ஒரு பகுதியாக என்ன செய்யும் போகும். அப்ப மொத்தம் 12 இமாம்கள் தான் இந்த உலகத்தை ஆளுவார்கள். உலகத்தில் இப்படி ஒரு புத்திக்கு பொருத்தம் இல்லாத ஒரு கொள்கை என்ன செய்யாது, இருக்காது. உலகம் 2000 வருஷமும் போகலாம், 12 பேர் தான் உலகத்தை ஆளுவாங்கன்னு சொன்னா இது எப்படி இருக்குது? ஆனா இவங்க தான் தலைமைத்துவ கோட்பாடை சொன்னவங்களா பாருங்க. என்ன அந்த 12 இமாம்கள்? இப்போ எங்களுக்கு முதலாவது தெரியும் ஹசன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டாவது ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹுசைன் இல்லாம அடுத்து ஹுசைன் ரதியுல்லாஹுடைய மகன் அலி, அது லேசி ஞாபகம் வச்சுக்கலாம், அலி இப்னு ஹுசைன் இப்னு அலி. அலிக்கு பிறகு முஹம்மத். முஹம்மதை தான் அதாவது நாங்கள் என்ன சொல்லுவோம், பாக்கீர் என்றுவோம். இதில் வச்சு தான் நம்மளுக்கெல்லாம் பாக்கீர் பாக்கர் பேர்லாம் என்ன செஞ்சது வந்தது, விளங்கிட்டா. அவர்கள்லாம் நல்ல மக்கள், இதில் சொல்லப்படுற எல்லாருமே என்ன நல்ல மக்கள். அதில் பாக்கீர்னு பேர் வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் அந்த பேர் தான் கூட வந்ததுக்கு என்ன காரணம்னு பார்த்துக்கோங்க. இப்போ அதாவது அடுத்தது பாக்கீர், அதாவது அலியுடைய மகன். எந்த அலி? அலியோட பேரன் அலிக்கிறாரே, அவருடைய மகன் முஹம்மது. அதுக்கு பிறகு ஜாஃபர். அடுத்து என்னப்ப ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக் அதுலேருந்து வந்ததுதான் ஜாஃபர் சாதிக். என்ன ஆறாவது? ஏன்னா அவருடைய பட்ட பேர் வந்து சாதிக், சிறப்பு பேர், விளங்கிட்டா. அப்ப ஜாஃபர் சாதிக் அவர் பெரியோர் இமாம், அவரு பெரியோர் இமாம், அதுல நாங்க மாற்று கருத்து இல்லை. அடுத்த ஏழாவது ஜாஃபருக்கு 2 மகன், ஒன்று மூசா, ரெண்டாவது இஸ்மாயில். அந்த ஜாஃபருக்கு 2 மகன், ஒன்று மூசா, இன்னொன்று இஸ்மாயில். மூசா யாரு? வளமையா மூசா மூத்தவர், மூத்தவர் தான் அப்ப ஹலீஃபாவா இருக்கணும் என்று சொன்னவங்க தான் இன்றைக்கு ஈரானில் உள்ளவர்கள். அதனால தான் அவர்களுக்கு இன்னொரு பேர் மூசவி. என்ன பேர் என்ன? மூசவி. இல்ல தம்பி தான் வந்திருக்கணும். ஜாஃபருக்கு இன்னொரு மகன், அவருக்கு இன்னொரு மகன், அதனால தம்பி தான் வந்திருக்கணும் அப்படி என்று சொன்னது இஸ்மாயில். அவங்க தான் இஸ்மாயிலியாக்கள். இஸ்மாயிலியாக்கள் இஸ்மாயிலியாவுடைய அப்படி வந்து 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 முஸ்தாலியா, அப்புறம் நிசாரியா ரெண்டு பிரிவா பிரியுது இஸ்மாயிலியா. பாருங்க, இஸ்மாயிலி இது உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இஸ்மாயிலியா ரெண்டு பிரிவா பிரியுது. முதலாவது இஸ்மாயிலியா ஒரு பிரிவு, அது விளங்கிட்டு தானே. இஸ்மாயிலியா ஒரு பிரிவு, அது ரெண்டு பிரிவா பிரியுது. என்ன அதாவது நிசாரியா முஸ்தாலியான்னு சொல்லி. முஸ்தாலியா ரெண்டு பிரிவா பிரிவு, தாவூதியா சுலைமானியா. அதான் தாவூதி போரான்னு சொல்றோம். நாம வந்து நம்ம குஜராத்ல அங்க இங்க இருக்கிற போரா என்று சொன்னா அதாவது வியாபாரிகள், பஹராண்டா பஹரா வியாபாரிகள். இன்றைக்கு 50 சச்சமாவது தலைவர் அவங்களோட 50 சச்சமாவது புர்ஹானுதீன் எல்லாம் அந்த லிஸ்ட்ல வந்தவர் தான். அப்ப இப்போ 50 சச்சமாவது தலைவர் இருக்கிறாரு. இவங்க எதுல வந்தவங்கன்னா அந்த ஏழாவது மூசாவா இஸ்மாயிலா என்று இஸ்மாயிலியா குரு பிரியுமே. ஈரானுக்கு மூசவி, மற்ற பகுதியில் இஸ்மாயிலி. இஸ்மாயிலியா என்ன செய்து அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த இஸ்மாயிலியா குரூப் ரெண்டா பிரியுது, நிசாரியா முஸ்தாலியான்னு சொல்லி. இந்த முஸ்தாலியா குரூப் தான் ரெண்டா பிரியுது.
ரெண்டா பெரிய குலம் தான் தாவூதியா சுலைமானியா. நம்ம தாவூதி போரான்னு என்ன செய்வோம், சொல்லுவோம். இந்த தாவூதி போரா வந்து பெரும்பாலும் இந்துக்கள் இங்கே தழுவினாங்க. இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்திமாஜாகி தான் என்னது ஒரு கொள்கையெல்லாம் அவங்களுக்கு என்ன செஞ்சு உருவாயிருக்கும். இந்த அப்போ போராக்கள் என்று சொல்ற அவர்கள் இந்த ரூட்ல என்னது வந்தவங்க, இமாமியத்தில் உடைஞ்சி இந்த பகுதியால் போனவங்க. மூசவியன் இவங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் அதே லிஸ்ட்ல போறவங்க. சரியா? அடுத்த மூசா இப்னு ஜாஃபர், இவருக்கு காதிம் அப்படின்னு சொல்லுவார்கள். காதிம், மூசா காதிம். ரைட். எட்டாவது என்னன்னு சொன்னால் அலி இப்னு மூசா, மூணு அலி விளங்குதா? அலி இப்னு மூசா, இவருக்கு சொல்ற ரிலா, ரிசா, ரிலா, மூசா ரிசா, மூசா ரிதா, அந்த அலி ரிதா, அலி ரிசா, இதெல்லாம் எது? இதுதான் இங்கிருந்து வந்ததுதான். அவரோட பட்ட பேர் என்ன? ரிதா என்று சொல்றது. அதுக்கடுத்த ஒன்பதாவதாக முஹம்மது இப்னு அலி. முகமது என்ற பேர் ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் தான் வைக்கணும்னு சொல்றது பிள்ளை, அவங்களும் வச்சுக்கிறாங்க. வழங்கிட்டா? முஹம்மது இப்னு அலி, அவரோட பேர் ஜவாத். அவங்க shia இல்லை, அதனால அவங்கெல்லாம் சிறந்த இமாம்கள், அவர்களெல்லாம் சிறந்த இமாம்கள். அவங்களுடைய வரலாறு உண்டு, தனி அம்சம் பாருங்க. அதாவது முஹம்மது இப்னு அலி, அடுத்து அவர் பேர் ஜவாத், அவருடைய பேர் என்ன? ஜவாத். அப்போ முகமது ஜவாத், இந்த பேர் நிறைய பேருக்கு என்ன செஞ்சிருக்கும், முகமது ஜவாத் வந்திருக்கும். அடுத்தது பத்தாவது அலி இப்னு முஹம்மத், நாலாவது அலி, அலி இப்னு முஹம்மத், இவர் பேர் ஹாதி, அலி ஹாதி, அலி ஹாதி. அப்ப அலி அவரோட பட்ட பேர் வந்து ஹாதி. 11வது அல் ஹசன் அஸ்கரி, அவருக்கு என்ன பேர்? அஸ்கரி என்ற பட்ட பெயர். அதுக்கு அடுத்ததான் விஷயம் இருக்குது. 12வது உண்மையிலே வரலாற்றில் அவருக்கு புள்ள பிறக்கலை. யாருக்கு? 12 இமாமியத்து கோட்பாடு அப்படியே தவிடு பொடியாகிற டைம் அது. என்னடா இது, உலகத்துக்கே அல்லாஹ் தாலா 12 பேர் சொல்லி ஒரு ஆள் புறக்காட்டி எப்படி இருக்கும்? அப்போ அதனால அவர் தான் முஹம்மதாம். அவர் பிறந்து கொஞ்ச நாளே மறைஞ்சிட்டாராம். எப்போ வருவார்? மறுமை நாள் நெருங்குற நேரத்தில் வருவாராம். அவருக்கு பேர் என்ன? மஹதி. ஆனா முஹம்மத் அல் மஹதின்னு இவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபுல்லா நீங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தஜ்ஜால தான் சொல்றாங்க அவங்க. இதுக்கு சொல்லல, அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பது யாரு? தஜ்ஜாலை தான். அஸ்பஹான்ல இருந்து 70,000 யூதர்கள் கிளம்புவாங்கன்றதும் இந்த முகமது பின் மஹதியை பத்தி அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா சரியா என்ன செய்யுது அது இருக்கிறது. நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதை தான் நம்புறாங்கன்றது நம்ம வேறொரு பகுதியில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதுதான் இவர் எப்ப மறைஞ்சாரு அப்படி என்று சொன்னால் 255 256 பிறந்தார்ன்ற பகுதியை தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த விஷயம், இவர்கள் இந்த 12 இமாமியத்து கோட்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் ஷியாக்களுடைய கொள்கை. இதிலிருந்து பிரான்ச்சா யார் யார் போனாங்க, எப்படி எப்படி பிரிஞ்சாங்க, அவர்களுடைய பிரதான கொள்கை என்ன என்றால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.